Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுதானிய இட்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான நம்ம டிஃபன் ரெசிபி தான் இது. பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டில் டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மார்னிங்கில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம். அதே மாதிரி வெஜிடேரியன் கூடயும் சரி, நம்ம நான் வெஜிடேரியனுக்கும் சரி, இந்த சிறுதானிய இட்லி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் குழந்தைங்க வந்து நார்மலாக நீங்கள் வந்து சிறுதானியத்தை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் மாவில் வந்து மிக்ஸ் பண்ணி, அதாவது இட்லி மாவில் வந்து இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. அதாவது டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் கஞ்சியாக எடுக்கிறவும் எடுத்துக்கலாம். அது இல்லைனா இந்த மாதிரி இட்லியில் வந்து கலந்து தோசை, இட்லி இந்த மாதிரி, இல்லை சப்பாத்தியில் இந்த மாவு வந்து கலந்து கொடுக்கலாம். இப்போ நம்ம இந்த சிறுதானியத்தில் என்னென்ன கலந்துருக்கோம் அப்படின்னு பார்த்து, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சிறுதானியம் கலந்துருக்கோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திணை, சாமை, வரகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கருப்பு கவுனி அரிசி. ஸோ ஒரு சுவையான இந்த மாதிரி டேஸ்டியான சிறுதானிய இட்லி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ சிறுதானிய இட்லி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்படி இட்லி அரிசி, அதாவது மாவு இட்லி மாவு ஆட்டி வைப்பீங்களோ அந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சிறுதானியம் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு க்ளீன் பண்ணி இதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இதில் கலந்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை பவுல் எடுத்துருக்கேன். இது வந்து நீங்கள் முன்னாள் நைட்டும் வந்து கலந்து வச்சிடலாம், அப்படியே புளிக்க வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் மார்னிங் டைமில் வந்து கலந்துக்கலாம், அது ரொம்ப நல்லது தான். நீங்கள் நைட்டு கூட கலக்கணும்னு அவசியம் இல்லை. மார்னிங் டைமில் வந்து இந்த மாதிரி இட்லி மாவு எடுத்துகிட்டு நம்ம தேவையான அளவுக்கு இல்லை வந்து உங்களுக்கு தேவையான பவுடர் போட்டுக்குங்க. அதாவது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிறுதானியத்தில் வந்து இந்த மாதிரி கலந்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து நல்லா பதப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நல்லா வரும். அப் இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி சிறுதானிய மிக்ஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், அதில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கொரியரும் அனுப்புகிறோம், ஆர்டர் வந்து டேரெக்டாகவும் கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து சிறுதானிய மிக்ஸும் இருக்குது, நவதானிய மிக்ஸும் இருக்குது. கருப்பு கவுனி அரிசியை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை கால் கப்புக்கு நான் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நம்ம அந்த சிறுதானியெலாம் போட்டிருக்கோம். இது கொஞ்சம் நான் கம்மியாக போட்டிருக்கேன், ஏன்னா இது ஆல்ரெடி நம்ம கஞ்சி வீட்டில் குடிக்கிறாங்க. ஸோ அதனால் நான் அதிகமாக யூஸ் பண்ணல. அதாவது யாரும் அதை சாப்பிடல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அதிகமாக இதில் போட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கல் உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா கலந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சுருங்க. அதாவது மார்னிங் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கலந்து வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் சட்னி சைட் டிஷ் என்ன ரெடி பண்ணுறீங்களோ ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இட்லியை வந்து ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ அதுக்குள்ளே நமக்கு எவ்வளோ தண்ணி தேவை இதெல்லாம் பார்த்து நல்லா கலந்து மாவு வந்து கலக்கி ஒரு ஆஃப் அன் ஹவர் பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இந்த அளவுக்கு நல்லா நமக்கு இட்லி ஊற்றுற பதத்துக்கு கலந்துக்குங்க. தோசைக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ நல்லா கலந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அப்படியே நீங்கள் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க.
பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. ஒன் ஃபஸ்ட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும். இப்போ பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஒரு அந்த மூடி வச்ச பிளேட் எடுத்துகிட்டு மாவு நல்லா கலக்கிக்குங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். இப்போ இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெய் வேணுன்னா நெய் தடவிக்குங்க. இல்லைனா நல்ல சுத்தமான நம்ம நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மரச்செக்கு எண்ணெய், அது கூட கலந்துக்குங்க, ரொம்ப நல்லது தான். இப்போ நல்லா கலந்துட்டு மாவை நல்லா இட்லி வந்து ஊற்றி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா பெருசாக வேணும்னா இந்த குழி ஃபுல்லாக ஊற்றிக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கம்மியாக சின்ன சின்னதாக வேணும்னா கொஞ்சம் சின்னதாக கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. அது நல்லா உங்களுக்கு வந்து பொங்கி வரும் மாவு நல்லா வேகிறப்ப. ஸோ இல்லை இதே மாதிரி உங்களுக்கு ஆர்டின் ஷேப் பிளேட்ஸ் அந்த மாதிரி இருக்குது, அப்படியும் கொடுக்கலாம். இல்லைனா குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஃபோர்டீன் இட்லி மாதிரி கூட நீங்கள் பிளேட்டில் வந்து ஊற்றி கொடுக்கலாம். ஸோ குழந்தைங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தட்டுலேயும் நம்ம இட்லி ஊற்றி வேக வச்சுலாம். பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வெந்தால் நமக்கு போதும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இட்லியும் ஊற்றியாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம் ஸ்டீமில். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா இட்லி வந்திருக்கு, தொட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிறுதானிய இட்லி ரெடி ஆகிடுச்சு. கூட சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சாம்பாரும் புதினா துவையல், அதாவது புதினா வந்து நல்லா கட்டியாக நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இன்னும் கார சட்னி வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா இங்கே சைட் டிஷ்ஷாக நான்வெஜ்ஜும் வந்து நாட்டுக்கோழி வந்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோ ஒரு காம்பினேஷன் இதுக்கு சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி குழம்புக்கும் சிறுதானிய இட்லிக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பிட்ற எவ்வளோ இட்லி சாப்பிட்றோன்னே தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னராக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சிறுதானிய இட்லி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ரெசிபிஸ் செஞ்சு வீடியோ போடலாம். அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் இதில் மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள், நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.